உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமணரே உடையவன் பதினாறு வயசுல கட்சியில சேர்ந்து விசாவில் அடி வாங்கி ஆகாத வகையில அப்படி ஏதோ ஒண்ணு பேசி ஏதோ ஒண்ணு பண்ணி தமிழ்நாட்டுல நமக்கு நாம நடைபெயணம் போய் எதிர்கட்சியா இல்லாத திமுகவை ஸ்டாலின் அவர்கள் அதனால அவர் சொல்லி நான் சொல்றேன் நல்ல வெள்ள வெட்டி வெள்ள சட்டை கட்டிக்கிட்டு கருப்பு சவுப்பு கோடு போட்ட இதை போட்டு கஞ்சி போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு நல்ல பொட்டு வச்சுக்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு பார்ச்சுனர் கார்ல போறிய உதநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றிய உன் பொண்டாட்டி எப்பறம் அவன் மூஞ்சலை முடிக்கலாம் என்று நான் கேட்கல இடும்பாவளம் கார்த்தின் ஒரு தம்பி ட்விட்டர்ல கேட்டிருக்கேன் உனக்கு வெக்கம் இருந்தா சூடு இருந்தா சொல்ல இருந்தா நீ நல்ல சாப்பாடு சாப்பிட்டா எப்பறம் பாராளு மண்டத்துல போய் உதவி ஸ்டாலின் வாழ்க்கை சொல்ற சின்னவர் வாழ்க இளையவர் வாழ்க எங்கள் எங்கள் வருங்காலம் வாழ்க ஒட்டுமொத்தமான உலகமும் பார்த்துக் கொண்டிருக்கிற பாராளுமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று சொல்வதற்கு தான் நீங்கள் கள்ளக்குறிச்சியிலும் விழுப்புரத்திலும் நீங்கள் ஆர்மியிலும் திருவண்ணாமலையும் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தீங்களா இதே விழுப்புரத்தில் இதே கள்ளக்குறிச்சியில இந்த பக்கம் திருவண்ணாமலை ஆர்மியில பிரபாகரன் பிள்ளை ஒருத்தம் உள்ளவர் ஒட்டுமொத்தமான ஊடகம் திரும்பி பார்த்திருக்கும் தலைவர் பிரபாகரன் மீது ஆணையாக என்ற உரிமையை அவன் எடுத்திருப்பான்

எனக்கு வருமானம் வரும் என்றால் அந்த வருமானத்துக்கு பதிலாக நான் துண்டை உதவி போட்டுக்கொண்டு வீட்டுக்கு போயிருவேன் சாராயத்திற்காக மது ஒழிப்பிற்காக இந்தியா முழுக்க நடைபயணம் மது ஒழிப்பு கொள்கை கடைசி வருகின்ற ஒரே தலைவர் அன்றைக்கு அண்ணா இன்றைக்கு எங்கள் அண்ணா அந்த துறைக்கு பிறகு எங்கள் அண்ணன் மட்டும்தான் தன் கொண்ட கொள்கை சரி அண்ணா மரக்காணமோ மதுராந்தகமோ கள்ளக்குறிச்சியோ சாராயத்தில் நான் போக மாட்டேன் ஸ்டெர்லைட் போராட்டமா தடை போட்டாலும் உடைத்துக் கொண்டு அண்ணன் போவார் தடை உடைப்பார் பிரபாகரன் பிள்ளை எங்கள் அண்ணன் சீமான் கெயில் திட்டமா சாகர் மாலாவா பாரத்து மாலாவா எட்டு வழி சாலையா என் பிணத்தாண்டா நீ சாலை போறோம் என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அந்த எட்டு வழி சாலைக்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட்ட ஒரே தலைவன் எங்கண்ணன் சீமான் மக்கள் போராட்டத்துக்கு களத்தில் நிற்பாரு நீ குடிச்சு முடி சாவ அந்த குடிக்க வச்சு கொள்ளுவ அதுக்கு நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க போறது ஆனால் இந்த கள்ள சாராயத்தை எப்படி ஒழிக்கணுமோ அப்படி நல்ல சாராயம் என்று சொல்லப்படுகிற டாஸ்மாக ஒழிக்கணும் நான் சொன்ன சாட்டை துறைமுறை மேல வழக்கு போடணும் அவரை கைது பண்ணுங்க அவரை கைது பண்ணுங்க கட்சி விட்டு போயிருவா யாரு திமுக அழுறாங்க டேய் கைது பண்ண நீ என்ன பண்ணிடுவா ஒரு ஐம்பது வருஷம் உள்ள வச்சிருவியா ஐம்பது வருஷம் இப்போ முப்பத்தி ஒரு வயசு நினைக்கிறேன் சரிப்பா முப்பத்தாறு வயசு ஏ முப்பத்தெட்டுப்பா சரி முப்பத்தெட்டு வயசு உள்ள வச்ச ஒரு ஐம்பது வருஷம் உள்ள வச்சு எண்பத்தெட்டு வயசுல வந்தாலும் நான் அண்ணன் சீமானுடைய தளபதியா தான் வந்து பேசுவேன் நான் முதல் முறை ஜெயிலுக்கு போனேன்

அடமானம் வச்சு போறதுக்கு நான் மானம் கட்ட ராஜீவ் காந்தியும் கிடையாது நான் கண்ணியமட்ட கல்யாண சுந்தரமும் கிடையாது மேரட்டுனா சாராயாவாரி ஸ்டாலின்னு நான் சொன்னதுக்கு ஏமாள வழக்குனா சொன்னதே கண்ணன் சீமான் தான்டா நான் கள்ள குடிச்சிருந்து வெளியே வந்துட்டேன் கள்ள குடிச்சிருந்து சூட்டிங்க முடிச்சு வெளியே வந்துட்டேன் வந்த பிறகு தம்பி அந்த கண்ணு குட்டி வீட்டை எடுத்து இடம் கேட்டாரு கண்ணு குட்டி வீட்டுக்கு நான் போலே ஏய் யூஸ் பண்ண கண்ணு குட்டி வீட்டாடு அந்த கண்ணு குட்டிக்கு காரணம் அந்த பசுமாட்டியும் பேசு அது கண்ணு குட்டி பசுமாட்டியாரு

நான் வம்படியா உள்ள போய் அவர் வீட்டை வெளியே எடுத்து இதாங்க சாரையா ஸ்டாலின்னு சாராய ஸ்டாலின் இவர் கண்ணுக்குட்டி இந்த ஊர்ல சாரை வைக்காரு அவர் இவர் மேடை ஒரு பெஞ்ச போட்டு வைக்காரு அவர் சேர் போட்டு சாரை வைக்காரு இவர் சாராயவர் அவர் பேர் என்ன கண்ணுக்குட்டி சாரையவர்னா ஸ்டாலின் பேர் என்னன்னு கேட்டேன் உடனே குதிச்சுச்சு பொத்துக்குச்சு நான் தெரியாம இப்பவும் கேட்கறேன் அவர் கண்ணு குட்டி கள்ளச்சார்த்தார் எட்டாயிரம் கோடி வருமானம் டாஸ்மாக ஒரு ஆய்வு சொல்லிறது இந்தியாவில் தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விதவைகள் இருக்காங்க எட்டு விழுக்காடு இந்த மதுவால் ஏற்பட்ட மரணங்களால் ஏற்பட்ட கைம்பெண்கள் விதவைகள் அப்படி என்றால் இந்த மூன்றாண்டு காலத்துல பதிமூணு லட்சம் விதலைகளை இந்த தமிழ்நாடு அரசு உருவாக்கிறது மிக பெரிய இனப்படுகை செய்திருக்கிறது அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யாரு மரியாதைக்குரிய சாராய வியாபாரி ஸ்டாலின் சாராய வரி ஸ்டாலின் நீங்க மதுக்கடையை மூடுங்க நாங்க மது உழைப்பு போராளி ஸ்டாலின் சொல்றோம் மது உழைப்பு நாயகன் ஸ்டாலின்னு சொல்றோம் நீங்கள் தாஸ்மாக மூடுற வரை சாராய வியாபாரி ஸ்டாலின் தான் இந்தியாவிலே ஒரே தலைவன் தான் சொல்றான் சரி சாராயம் குடிச்சா செத்துடுவ சாராயம் இல்லன்னா பக்கத்து புதுச்சேரிக்கு போயிருவாங்க சாராயம் இல்லைனா புதுச்சேரிக்கு போயிருவாங்க அதுக்காக நீ சாராய கடை திறக்கிறீங்க பல பேர் தாய்லாந்துக்கும் பட்டாயாக்கும் போறானே அப்ப தமிழ்நாடு முழுக்க அது மாதிரி வியாபாரங்கள் நடத்த ஆரம்பிச்சிடலாமா அது சரியா வருமா அது திமுக செய்யுமா அது உனக்கு வந்து உன் கொள்கைக்கு எதிரானது தானே அப்படி புதுச்சேரிக்கு எத்தனை பேர் போவார் கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிடுவாரா விக்கிரவாண்டிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிடுவா டெய்லி போயிட்டு வருவாரா இல்ல விழுப்புரத்துல கிளம்பி போயிட்டு வந்துருவாரா எத்தனை பேர் போவான் என்னைக்கே என்ன அப்போ உங்களுடைய லாபத்துக்காக நீங்கள் டாஸ்மாக் என்ற இந்த கொடிய சாத்தானை வைத்துக்கொண்டு இந்த மக்களை குடிக்க வைத்து குடிக்க வைத்து குடிக்க அடிமையாக்கீங்க அதை போக்கத்தான் உங்கள் பிள்ளைங்க வந்திருக்கிறோம் நாங்க சொல்வது கல்லுக்கு இந்த சாராயத்துக்கு பதிலா கல்லு கடை சும்மாலாம் சொல்லல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அண்ணன் செந்தபிரன் சீமான் தலைமையிலான எழி வைத்துக் கொள்ளுங்கள் தலைமையிலான ஆட்சி அண்ணன் சீமான் தலைமையான ஆட்சி வரப்போகிறது இரவு இருபத்தி ஆறில் அன்றைக்கு எந்தெந்த டாஸ்மாக் அந்த மிகப்பெரிய பூட்ட போட்டு மொத்தத்தை உடைச்சு டாஸ்மாக் இருந்த இடத்துல காமராஜர் நினைவு படிப்பகங்களை அந்த குடிப்பகம் இருந்த இடத்துல படிப்பகங்களை உருவாக்கும் ஊருக்கு வெளியே கல்லு கடைகளை திறப்போம் அதற்கு ஒரு அச்சாரமாக

and